ரீசன்ட் டேஸ்ல பிரபலமான ஜோடிகள் எல்லாம் தொடர்ந்து விவாகரத்து கோரியும் அதுக்காக ஜீவனாம்சம் கோரியும் கோர்ட்ல பல கேசுகள் நடந்துட்டு இருக்கு. இந்த விஷயங்கள் எல்லாம் கேட்கும் போதே தலையை சுத்த வைக்குது. இப்போ அந்த லிஸ்ட்ல இன்னொரு பிரபலமான ஜோடியும் இணைஞ்சிருக்கிறாங்க. அதுவும் உலகத்திலேயே 4வது காஸ்ட்லி விவாகரத்து அப்படின்னு சோசியல் மீடியாக்கள் முழுவதும் தகவல்கள் பரவிட்டு இருக்குது.
லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் வழங்கும் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் ஜனவரி 30 முதல் உலகமெங்கும்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
தங்கமயில் தை கொண்டாட்டம் சிறப்பு சலுகையாக தங்கம் கிராமிற்கு ரூபாய் 300 முதல் ரூபாய் 600 வரை தள்ளுபடி. இச்சலுகை பிப்ரவரி 1 வரை மட்டுமே. தங்கம் வாங்க தங்கமயிலுக்கு வாங்க.
zoho நிறுவனரோட sridhar vembuவோட விவாகரத்து குறித்த செய்திகள் கொஞ்ச நாட்களாவே சோசியல் மீடியாக்கள்ல பேசு பொருளாகிட்டு வருது. இது உலகத்தோட மிகவும் விலை உயர்ந்த விவாகரத்துல ஒண்ணு அப்படின்னு சொல்லப்படுது. காரணம், இவங்களோட விவாகரத்துக்கான alimony அமௌண்ட் அவ்வளவு அப்படின்னு சொல்லப்படுது. அமெரிக்காவை சேர்ந்த zoho நிறுவனர் sridhar vembu, pramila srinivasan இவங்களுடைய விவாகரத்து வழக்கு இப்போ அமெரிக்காவில் நடந்துட்டு வருது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு இது தொடர்பான வழக்குல சுமார் $1.7 பில்லியன், அதாவது இந்திய ரூபாயோட மதிப்புல 15,000 கோடி ரூபாயை sridhar vembu அவங்களுடைய மனைவியான பிரமிளா சீனிவாசனுக்கு செலுத்த அமெரிக்கா கலிபோர்னியா நீதிமன்றமே உத்தரவிட்டிருந்தது. இந்த விவாகரத்து வழக்கு உறுதியாகி இது தீர்ப்பளிக்கப்பட்டு அவரும் காசு கொடுத்தா இந்தியாவில் ஒருத்தர் விவாகரத்து வாங்கின காஸ்ட்லியான விவாகரத்து இதுதான் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் சர்வதேச அளவுலையும் ரொம்ப காஸ்ட்லியான டிவோர்ஸ்ல இது ஒன்னாவும் பார்க்கப்படுது. அமெரிக்காவில ஜோஹோட நிறுவனத்தை வெற்றிகரமா நடத்திட்டு வந்த sridhar vembu கடந்த சில ஆண்டுகளாவே தமிழ்நாட்டில தான், அதுவும் ஒரு கிராமத்துல வசிச்சுட்டு வராரு. அவருடைய எளிமையும் கிராமப்புற வளர்ச்சி குறித்தும் அவருடைய கருத்துக்கள் இணையத்துல பரவலா கவனிக்கப்படும். அப்படி இருக்கும்போது இவ்வளவு காஸ்ட்லியா அவர் விவாகரத்து கொடுக்கிறது பலரையும் ஆச்சரியத்துல ஆழ்த்தியிருக்கு. இப்படிப்பட்ட மனிதரை ஏன் அவங்க விவாகரத்து பண்றாங்கன்னு சொல்லி நெட்டிசன்கள் பலரும் அவங்களுடைய மனைவியை ட்ரோல் செஞ்சுட்டு வந்தாலும், இன்னொரு பக்கம் அவருடைய சொத்துக்களோட பாதிய அவங்களுடைய அக்காவுக்கும் அவங்களுடைய அம்மாவுக்கும் அவர் எழுதி வச்சதால தன்னுடைய குழந்தைய பாத்துக்கிறதுக்கு யாருமே இல்லாம அமெரிக்காவுல அவங்க தனியா வசிச்சுட்டு வரதாகவும், இதனால மனைவி கோவப்பட்டு தற்பொழுது வெறுப்பாகி divorce கேட்டிருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்கு.
இல்லை, அப்படி எனக்கு தெரியல. ஃபர்ஸ்ட் திங். செகண்ட், அங்கே ஸ்பாட்டில் இருக்கிறப்ப தான் உங்களுக்கு இன்னும் பெட்டராக தெரியும். But I can assure you one thing, every woman can tell whether it's a good look or a good touch. இதெல்லாம் நமக்கு டிஃப்ரென்ஷியேட் பண்ண தெரியும். ஸோ அது வந்து பர்பஸாக பண்ணதா இல்லை ஆக்சிடென்டலாக ஒரு மோஷனில் நடந்த விஷயமா, அது வந்து டெஃபினட்டாக அந்த உரியவர்கள் அங்கே இருக்கிறவங்களுக்கு தான் தெரியுமே ஒழிய நம்ம பார்க்குறது ஒரு ஆங்கிளில் தான் நம்மளால் சொல்ல முடியும். ஆனால் பெனிஃபிட் ஆஃப் டவுட்டுன்னு ஒன்று இருக்குது. ஒரு தடவை நடந்திருக்கலாம், ரெண்டு தடவை நடக்கலாம், மூணாவது தடவை நடந்தால் மட்டும்தான் நம்ம அதை அலாம் பண்ணுறோமே ஒழிய முதல் தடவையே நம்ம எடுத்த உடனே வந்து அலாம் பண்ணுறது கிடையாது. ஏன்னா இவ்வளோ விஷயங்கள் நமக்கு டவுட்ஃபுல்லாக இருக்கும். அதனால் அது ஒரு தடவை தான் நடந்திருக்கு, அதுவும் ரொம்ப சட்டிலாக நடந்த மாதிரி தான் நமக்கு தெரியுது. இந்த பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கும்போது உண்மையில என்ன நடந்துச்சு நமக்கு தெரியல. பட் நடந்திருந்தாலும் ஆஸ் I told, ஒரு 2-3 சான்ஸ் கொடுத்துட்டு தான் ஒருத்தவங்களை நம்ம ஹியூமிலியேட் பண்ணணும். See, இது வந்து ப்ராப்பர் ஹியூமிலியேஷன். அவங்கள வந்து இன்ஃபேக்ட் சைபர் புல்லிங்னு கூட சொல்லலாம். ஒரு நபருடைய வீடியோவை எடுத்து சப்போஸ் விக்டிமைஸ் ஆகலைன்னா அதை நம்ம இப்படி ப்ரொபகண்டா பண்ணுறோம், அவங்க பேரை டேமேஜ் பண்ணுறோம், டிஃபேம் பண்ணுறோன்னா இது வந்து சைபர் புலியில் தான் வரும். ஸோ அதை பண்ணுறதுக்கு முன்னாடி 100 தடவை யோசிக்கணும். If at all அவங்களுடைய இன்டென்ஷன் உண்மையிலேயே ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும், இந்த இப்படிலாம் பண்ணுறாங்க பாருங்க, நாங்கள் இப்படிலாம் ட்ராவல் பண்ணுறோம், ஆண்கள் இப்படிலாம் பண்ணாதீங்க, பெண்களுக்கு இப்படிலாம் கஷ்டமாக இருக்குன்றது தான் அவங்க சொல்ல வராங்கன்ற பட்சத்தில் I think this is not enough. இல்லை, இது அவ்வளோ சப்போர்ட்டிவ் டாக்குமெண்ட்டாக தெரியல.
எஸ்.
ஸோ டெஃபினட்டாக வந்து என்னுடைய பார்வைக்கு அது தப்பாக தெரியல.
அண்ட் இன்னும் ஒரு சில பேர் அதில் ரொம்ப பர்டிகுலராக ஒரு இடத்துல அவங்க ஸ்மைல் பண்ணியிருப்பாங்க. அது எப்படி ரெண்டு மூணு ஆங்கிள்லலாம் வச்சு எப்படி ஒருத்தவங்களால அந்த வீடியோ எடுக்க முடியுங்கிற கொஸ்டின்ஸ் கூட போயிட்டு இருந்தது. அண்ட் ஆல்சோ அந்த ப்ரொஃபைல் நீங்கள் பார்த்தீங்களான்னு தெரியல, அவங்க she is psychologist அப்படின்னு தான் இருந்தது. அண்ட் ஆல்சோ she is a lecturer வேற.
ஓ அப்படியா? ஓ
ஸோ என்னடா அவங்களே அப்படி பண்ணிட்டாங்களே அப்படிங்கிறதும் இருக்கு. How do you feel?
இல்லை, அது எனக்கு it's news to me, எனக்கு தெரியல.
Yes.
பட் சி, நான் இன்னைக்கு கூட இன்னொரு இன்டர்வியூவில் சொன்னேன், இந்த ஃபோனில் என்னைக்கு கேமரா வந்துச்சோ எல்லாரும் வந்து மூவி ப்ரொடக்ஷன் பண்ணுறதா நினச்சிக்கிறாங்க. அது ஒரு பெரிய ப்ராப்ளமாக போயிட்டுருக்கு. So we are bound to take, நம்ம ஒரு விஷயத்தை எடுத்து போட்டு ஒரு வைரல் ஆக்கணும், அதை வந்து ஓவர் நைட்டில் ஸ்டார் ஆகணும், இந்த ஒரு வேகம் வந்து எல்லாருக்குமே இருக்குது. அதில் என்னன்னே தெரியாமல் எடுக்கிறாங்க. ஒரு மலையாள மூவிஸ் கூட வந்துச்சு, ஒரு மூவி கூட வந்துச்சு ஒரு ஃபியூ இயர்ஸ் பேக். ட்ரெயினில் ஒருத்தர் டயர்டாக வந்து படுத்திருப்பார், அவரை வீடியோ எடுத்து ப்ரொபகண்டா பண்ணிடணும், குடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி, அதனால் அவருக்கு கல்யாணம் நின்று வேலை போய் ரொம்ப கஷ்டப்படுவார். ஸோ it's a wrong propaganda இல்லையா? அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆங்கிள் இருக்கிற அளவு பொறுமை இருந்துச்சு. அடுத்தது அங்கேயே அவங்க அது ஒரு இஷ்யூ ஆக்கியிருக்கலாம். இந்த பாருங்க இந்த மாதிரி பண்ணுறாத பாருங்க வீடியோ இருக்குன்னு அங்கே ஸ்பாட்லேயே பண்ணியிருக்கலாம், இல்லை அப்படியே இப்போ போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டு போய் பண்ணியிருக்கலாம். And there are so many ways. அங்கே சைலண்ட்டாக இருந்துட்டு வீட்டுக்கு வந்து எடிட் பண்ணி போடுறதுன்றது டெஃபினட்டாக அன்அக்செப்டபிள். நம்ம பண்ணவே கூடாது. அது என்ன வேகத்தில் பண்ணாங்களா இல்லை வந்து 4 பேருக்கு பாடம் சொல்லணும்னு பண்ணாங்களா தெரியல. ஆனால் இதோடைய கான்சிக்வன்ஸை யோசிக்கணும். எல்லாரும் ஒவ்வொருத்தவங்க எவ்வளோ சென்சிட்டிவ்னு நமக்கு தெரியாது. சில பேர் வந்து ஒரு சின்ன திட்டு கூட தாங்கிக்க முடியாதவங்களா இருப்பாங்க. அவங்களாம் இந்த மாதிரி விஷயம் வந்தால் இப்படி தான் முடிவெடுப்பாங்க. ஸோ நம்ம அந்த இன்ஸ்டிகேட் பண்ணாமல் இருக்கிறது ஒவ்வொருத்தவங்களுக்குமே அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. ஸோ இதில் முக்கியமாக நான் சொல்ல வர்றது என்னென்னா, இந்த அட்டென்ஷன் சீக்கிங் பிஹேவியர் இருக்கு இல்லையா? நான் ஒரு வீடியோ போட்டேன்னா அது வைரல் ஆகணும், எல்லாரும் லைக் பண்ணணும், எல்லாரும் திரும்பி பார்க்கணும், நான் வந்து ஒரு பேசும் பொருளாகணும், ஏன்னா என் கையில் கேமரா இருக்குது, நான் எல்லாத்தையும் எடுத்து போட்டுகிட்டே இருப்பேன். அதை முதல்ல நிறுத்தணும். ஏன்னா அது ஒரு வெப்பன் மாதிரி, எங்கே தேவையோ அங்கே தான் முக்கியமானதை எடுத்து போட்டால் அது 4 பேர் வந்து சீரியஸ்னஸ் கொடுப்பாங்க. இந்த மாதிரி போகிறது வரதெல்லாம் போட்டிருந்தா நாளைக்கு உண்மையான விஷயமும் வந்து இதில் வேடிக்கையில் ஒன்றா போயிடுமே ஒழிய ஒரு முக்கியத்துவத்தை இழந்துரும். அதனால் டெஃபினட்டாக வந்து சீரியஸ்னஸ் பார்த்து தான் இது எல்லாத்தையும் வெளியவே கொண்டு வரணும்.
இந்த வைரல், சென்சேஷனல் இந்த மாதிரி டேர்ம்ஸ் எல்லாம் கேட்கும் போது உங்களுக்கு எப்படி மேம் ஆக்சுவலி? Because எல்லாரும் இப்போ அதுக்கு பின்னாடி தான் ஓட ஆரம்பிக்கிறாங்க.
ஆமாம்,
What is psychology? அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயம் என்ன மேம்? Why is that?
அது ஒரு விதம் மனநோய் தான் என்னை பொறுத்த வரைக்கும். அது வந்து எல்லாரும் என்னை பாருங்க, Everyone turn to me, நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்றது. அது யார் சொல்லலாம்னா என்கிட்ட ஏதோ விஷயம் இருக்கணும், நான் ஏதாவது கண்டுபிடிச்சிருக்கலாம், இல்லை நான் வந்து ஒரு புது ஞானம் ஏதோ கொடுக்கலாம், விஸ்டம் டாக் இருக்கலாம், ஏதாவது ஒன்று இருந்து எல்லாரும் என்னை திரும்பி பாருங்கன்னா பரவாயில்ல. ஒன்றுமே இல்லை என்கிட்ட, ஆனால் எல்லாரும் என்னை திரும்பி பாருங்க, எல்லாரும் வந்து என்னை ஸ்டார் ஆக்குங்க. அது வந்து மீடியா மேலே இன்னொரு மிஸ்டேக் என்னன்னா, இவங்க தேடி பிடிக்கிறாங்க எங்கெங்க யார் இந்த மாதிரி சும்மா உட்காந்துட்டு எதையாவது வெட்டியாக போட்டுட்டு இருக்காங்களோ அவங்கள கூட்டிகிட்டு வந்து ஸ்டார் ஆக்கும்போது it becomes an inspiration இல்லை. எல்லாரும் அதான் நினைக்கிறாங்க, நம்ம ஏதாவது இந்த மாதிரி ஏடா கூடமாக போட்டுட்டு இருந்தோம்னா நம்மளையும் நாலு பேர் திரும்பி பார்ப்பாங்க, நம்ம இதை வச்சு நம்ம லைவ்லிஹுட்டை ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்படி கிடையாது. இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன் ப்ரெஸ்ஸுக்கு வந்து நிறைய கட்டுப்பாடுகள் இருக்குது, ஏன் வந்து ஒரு ப்ரெஸ் கவுன்சில் இருக்குது, ஏன் பர்மிஷன் வாங்கணும், ஏன் ரெஜிஸ்டர் பண்ணணும், இதெல்லாம் ஏன் பண்ணுறாங்கன்னா நம்ம கொடுக்குற செய்தி வந்து கரெக்டாக இருக்கணும். பல பேர் அதை பார்க்க போகிறாங்க, they'll get influence, they going to get taught by it. அதனால ப்ராப்பராக இருக்கணுன்றதுக்கு தான் ஒரு ப்ரெஸ்ஸுன்னு ஒரு பெரிய விஷயம் இருக்குது. இங்கே எல்லாரும் கையில் ஃபோன் இருக்குன்றதுனால அவங்கவுங்க ப்ரெஸ் நினச்சி எதையோ எடுத்து போட்டுட்டு இருந்தாங்கன்னா சீரியஸ்னஸே போயிடும். அது அந்த தாட்டே தப்பானது. எல்லாரும் ஸ்டார் ஆகணும்னு அவசியமே கிடையாது. நம்மெல்லாம் நார்மலாகவே இருந்துட்டு போகலாம். ஸ்டார் ஆகணும்னா அதுக்கான ஃபீல்டு இருக்குது. நீங்கள் மாடலிங் போகலாம், சினிமாவுக்கு போகலாம், அங்கே போய் நீங்கள் உங்களை வெளிக்காட்டிக்கலாம், அது வேறு விஷயம். பட் சும்மா இருப்பேன் ஆனால் நான் ஃபேமஸ் ஆகணுன்றது not at all accept.
Lyca productions Subaskaran வழங்கும் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் ஜனவரி 30 முதல் உலகமெங்கும்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
தங்கமயில் தை கொண்டாட்டம் சிறப்பு சலுகையாக தங்கம் கிராமிற்கு ரூபாய் 300 முதல் ரூபாய் 600 வரை தள்ளுபடி. இச்சலுகை பிப்ரவரி 1 வரை மட்டுமே. தங்கம் வாங்க தங்கமயிலுக்கு வாங்க.